கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சியில் ஒன்பது பேர் கொண்ட கும்பல் பெண்களை மிரட்டியும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியும் அந்த வீடியோ எடுத்து பணம் பறிச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க அதன்படி விசாரணை நடத்தி அதிர்ச்சியான நிறைய விஷயங்களை வெளியிட்டாங்க போலீஸால். அதில் தான் நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு தெரிய வந்துச்சு. ஸோ இப்படி அராஜகம் பண்ண இந்த கும்பலுக்கு இப்போ வந்துட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தீர்ப்பளிச்சிருக்கு. அண்ட் அது கூடவே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாவே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்துட்டு தீர்ப்பளிச்சிருக்காரு. இந்த தீர்ப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் வந்துட்டு மகிழ்ச்சியில ஆழ்த்திருக்கு. இந்த நிலையில தான் விஜய் வந்துட்டு தனதோட எக்ஸ் தளத்துல வந்து ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்காரு. பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டவங்களுக்கு வந்துட்டு சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு. இது வரவேற்கத்தக்கது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில கல்லூரி மாணவிகள், இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்ய வழக்குல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு வந்துட்டு சாகும் வரைக்கும் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காரு. அண்ட் பெண் பிள்ளைகள் அதே மாதிரி குழந்தைகள் இவங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்த நம்ம தளபதி விஜய் எந்த ஒரு இடத்துலையுமே அதிமுக பத்தி பேசல. ஸோ இதை பத்தி தான் blue sattai maran பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ட்விட்டரை வந்துட்டு பதிவிட்டிருக்காரு. அது என்னன்னா, என்ன இப்படி வந்துட்டு ஒரு பெரிய வசனத்தையே பாத்தீங்கன்னா போட்டிருக்கீங்களே கிலோமீட்டர் கணக்குல எழுதி, ஆனா அதுல ஏன் அதிமுக அரசு அப்படின்ற ஒரு வார்த்தை கூட வரல? இதுவே திமுக அரசு அப்படின்னா ஐயோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கொதிச்சு வடை சட்டியில காலை விட்ட மாதிரி குதிச்சிருப்பாரு. நல்லா இருக்கு அவங்க ரகசிய கூட்டு அப்படின்ற மாதிரி blue sattai maran வந்துட்டு தளபதி விஜயோட இந்த ட்விட்டரை வந்து இப்போ விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. குட் பேட் அக்லியை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் மறுபடியும் தல அஜித்தை வச்சு தான் படம் பண்ண போறாரு அப்படின்னு நிறைய பேச்சுவார்த்தைகள் போணுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரனுமே சொன்னாரு, என்னோட அடுத்த கூட்டணி இதே குட் பேட் அக்லி டீமை வச்சு நான் பண்ண போறேன் அப்படின்னு. பட் இப்போ பாத்தீங்கன்னா தல அஜித் வந்துட்டு கார் ரேசிங்ல இறக்கிட்டாரு. ஸோ மூணு மாசத்துக்கு எந்த கால் ஷீட்டும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது வரைக்கும் என்ன பண்ணலாம், யாரையாவது வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண மாதிரி பாலையாவை பார்த்து ஒரு கதையை சொல்லியிருக்காரு. ஸோ பாலையாவுக்கு வந்துட்டு இந்த கதை பிடிச்சிருக்கான், அதனால தலை வந்து ரேஸை முடிச்சுட்டு வர வரைக்கும் நான் பாலையாவை வச்சு படம் பண்றேன், தலை ரேஸை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்துட்டு மறுபடியும் கூட்டணி அமைப்பேன் தலையோட அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததா ஆதிக் ரவிச்சந்திரன் பாலையாவை வச்சு தான் படம் இயக்க போறாரு. இந்த கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி இயக்குநர்களில் ஒருத்தராக வலம் வரவர் தான் நம்ம வெற்றிமாறன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வெற்றிமாறனோட திரைப்படங்களுக்கு ஏராளமான ரசிகர்களும் இருக்காங்க. விடுதலை பார்ட் டூ படத்தை தொடர்ந்து இப்போ சூர்யாவோட நடிப்புல வாடிவாசல் படத்தை இயக்க போறாரு நம்ம வெற்றிமாறன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில தான் அவரோட சினிமா பயணம் பற்றி வெற்றிமாறன் வந்துட்டு மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு படத்தை எடுத்து முடிக்க எவ்வளோ காலமாகும் அப்படின்றது இயக்குனரை தவிர வேற யாருக்குமே தெரியாது, அதை தீர்மானிக்கவும் முடியாது.
தீர்மானிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி சமீபத்தில் என்கிட்ட ஒரு பெண் வந்துட்டு உதவி இயக்குனராக சேர வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. சினிமாவில் பெண் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ சினிமாவில் பெண்கள் சாதிச்சுட்டு வருவதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அண்ட் அதே மாதிரி நான் வந்துட்டு வன்முறை படங்களை தேர்ந்தெடுக்க மாட்டேன், காதல் படங்களை தான் தேர்ந்தெடுப்பேன். ஆனால் ரசிகர்களோட எண்ணம் அவங்களோட தோட் வந்துட்டு வேறையா இருக்கு. அதனால என்னவோ காதல் படங்கள் தோல்வியாகுது. ஸோ அதனால தான் வன்முறை படங்களை வந்துட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு வெற்றிமாறன்.